இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடக்கிற மூணாவது டெஸ்ட்டில் ஆஸ்திரேலியா டீம் 445 எடுத்தாங்க. அடுத்ததாக பேட்டிங் பண்ண இந்தியா டீம் மூணாவது நாளோட முடிவில் 48க்கு 4 விக்கெட் போயிருந்தாங்க. ஸோ எல்லாருமே நினச்ச விஷயம் என்னென்னா, இந்தியா டீம் 150க்குள்ளே ஆல் அவுட் ஆவாங்க, இந்த மேட்சையும் இன்னிங்ஸ் தோல்வியில் கொண்டு போய் முடிப்பாங்க அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சாங்க. ஆனால் நடந்தது என்னென்னா, KL ராகுல், நிதிஷ்குமார் ரெட்டி, ரவீந்திர ஜடேஜா இவங்க 3 பேருமே சூப்பராக ப்ளே பண்ணாங்க. நிதிஷ்குமார் ரெட்டி 16 ரன்னு தான் அடிச்சிருந்தாலுமே 10 ஓவர் ஸ்டாண்ட் பண்ணி நின்னாரு. அதுவும் இந்த மேட்சுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக அமைஞ்சிருந்தது. இந்தியா 213ல இருக்கும்போது இந்தியாவோட 9வது விக்கெட்டை ரவீந்திர ஜடேஜா 77 ரன்ல அவுட் ஆனாரு. இந்த டைம்ல இந்தியா ஃபாலோ ஆன் ஆகாம இருக்கிறதுக்கு 33 ரன் தேவைப்படுது. பும்ராவும் ஆகாஷ்தீப்பும் கிரீஸ்ல நிக்கிறாங்க. கடைசியா 4 ரன் தேவைப்படும் போது akash deep ஒரு 4 அடிச்சாரு. இந்த 4 அடிச்சதுக்கு அப்புறமா கோலியும் கம்பீரும் டக் அவுட்ல இருந்து பயங்கரமா இதை செலிப்ரேட் பண்ணாங்க. இந்த செலிப்ரேஷன் தான் ஒரு பெரிய விமர்சனத்துக்குள்ளா இருக்கு. பவுலர் 2 பேர் நின்று ஃபாலோ ஆன தவிர்த்திருக்காங்க. இந்த விஷயத்தை கண்டிப்பா பாராட்டலாம். டெஸ்ட்ல கொடி கட்டி பறந்துகிட்டு இருந்த இந்தியா டீமை, அதாவது BGT test சீரியஸ்ல ஆஸ்திரேலியா ஜெயிச்சு 10 வருஷம் ஆகுது. ஸோ அப்படி இருக்கிற ஒரு டீமை வெறும் ஃபாலோ ஆன் ஆகாம போனதை செலிப்ரேட் பண்றீங்களே அப்படின்னு சொல்லி பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இந்தியா டீமோட இந்த நிலைமைக்கே நீங்க 3 பேர் தான் காரணம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது கோலி, ரோஹித் சர்மா இவங்க 2 பேரும் ரன் அடிக்காததையும், கம்பீர் கோச்சிங்ல இந்தியா டீம் தொடர் தோல்விகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயத்தையும் சுட்டி காமிச்சிருக்காங்க. அஞ்சாவது நாளான நாளைக்கு ஆஸ்திரேலியா டீம் எவ்வளோ குயிக்காக ரன் அடிக்க முடியுமோ அவ்வளோ குயிக்காக ரன் அடிச்சுட்டு திரும்பவும் இந்தியாட்ட தான் பேட்டிங் கொடுக்கறதுக்கு பார்ப்பாங்க. திரும்பவும் இதே மாதிரி இந்தியா டீம் பேட்டிங் பண்ணுவாங்களா இல்லைனா ஒரு ஸ்ட்ராங் கம்பேக் கொடுப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.